உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று தேய்பிறை அஷ்டமி, அதுவும் பாத்தீங்க அப்படின்னா சனி தேய்பிறை அஷ்டமி, சனி மகா தேய்பிறை அஷ்டமி. இந்த நாள்ல ரூபாய் நோட்ல நம்ம இந்த பொருளை தடவி வைத்தோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் மொத்தமும் கரைந்து போய்விடும். எந்த பொருளை ரூபாய் நோட்ல நம்ம தடவணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நமக்கு பொதுவா பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்க மாட்டேது, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி. நம்மளை சுத்தி எப்பவுமே பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏத்த மாதிரி தாங்க நம்ம கிட்ட பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகிறதும் இல்ல நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகிறதும். சோ உங்களுக்கு வரக்கூடிய நல்லதெல்லாம் தட்டி தட்டி போகுது அப்படின்னா அந்த கெட்டது நமக்கு கூடயே இருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப அந்த கெட்டது அனைத்தும் நீங்கி நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஒரு சில வழிபாடுகளை வந்து செய்துட்டே வரோம். முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமான், பெருமாள், லக்ஷ்மி, நரசிம்மர் இந்த வழிபாடுகளை நீங்க செய்யும் போது வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றது நிச்சயமாக நீங்கும். பொதுவா அந்த சனிக்கிழமையில பிரதோஷம் வர்றது, சாரி சனிக்கிழமையில அஷ்டமி வர்றத வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சனி மகா அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல நம்ம தெய்வங்களை முக்கியமாக பைரவரை வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பைரவர் சன்னிதானம் தனியா இருக்கு இல்ல அப்படின்னா கூட சிவபெருமான் கோவில்கள்ல சின்னதா கூட ஒரு சன்னிதானம் இருக்கும். கண்டிப்பாக இன்னைக்கு நீங்க அங்க போயிட்டு நல்லெண்ணெய் தீபத்தை போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போய் ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை இந்த நாள்ல நீங்க சொல்லலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பைரவர் ஆலயத்துக்கு போய் இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி அஷ்டமி வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அதை சாயந்தர நேரத்துல தாங்க செய்யணும், சரிங்களா? இப்போ சிவன் கோவிலுக்கு போய் பைரவருக்கு அபிஷேகத்தை செய்வாங்க இல்லையா, அந்த அபிஷேகத்துல நீங்க கலந்துகிட்டு வழிபாடுகள் செய்யலாம். முடிந்த அளவுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுங்க. அதுலயும் இன்னைக்கு முக்கியமா நீங்க வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா புனுகு. சோ புனுகு பாத்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். அந்த புனுகை என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு பைரவர் கோயிலுக்கு போய் புனுக பைரவருடைய பாதத்துல வச்சு எடுத்து வரணும். இப்ப நீங்க கோயிலுக்கு போறீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஐயர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா பூசாரி வந்து அதை சாமி கிட்ட வச்சு நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. பாதத்துல ஒரு 10 நிமிஷம் அவர் பாதத்துல வச்சுட்டு கூட வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்துட்டு ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு உங்க கையில இருக்கும் இல்லையா, அந்த ரூபாய் நோட்டுல அதை தடவிட்டு எனக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் சுமை எல்லாம் நீங்கணும், அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடன்லாம் கரைஞ்சு போகணும், இந்த கடன் தொல்லையில இருந்து நான் மீண்டு வரணும் அப்படின்னு பைரவரை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு இந்த பூசணிக்காய் தீபம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. வாங்கி நீங்க வந்து விளக்கு போட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். முக்கியமாக இந்த வழிபாடை நீங்க இன்னைக்கு சாயந்தர வேளையில செய்யறது அப்படின்றது தாங்க ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னைக்கு இதை பின்பற்றும் போது நீங்க வந்து ஏதாவது நாய்களுக்கு உணவு இன்னைக்கு வாங்கி கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. உங்களுடைய துன்பங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் அப்படின்றது கண்டிப்பாக பிறக்கும். இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.